ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோடு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப எமோஷ்னல். எப்படி சொல்கிறது, போதும் எங்களை விட்டுருங்க, எங்களால் முடியல அப்படின்னு சொல்கிற மாதிரி கத்தணும் போல் இருக்குது. ஏன்னா எபிசோட்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த ஃபீலே தான் வருது. ஸோ எனக்கே எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக வீக்கா ஃபேன் சொல்லவே தேவையில்லை. பட் நம்ம எப்படி வந்து காவேரி எப்படா விஜய் கிட்ட ப்ரெக்னன்சி ரிவீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுத்து போயிருந்த ஸ்டேஜில் அந்த ப்ரெக்னன்சி ரிவீல் வந்து நம்மளே வந்து போதும் போதுன்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்பயும் வந்து இதெல்லாம் நம்ம சகிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராக் இருக்குது அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ எனிவேஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குமரனுக்கும் நிவினுக்கும் தெரிஞ்சிருச்சு. பாட்டி சாரி பாட்டியில் சித்தி வந்து வீட்டில் இந்த மாதிரி எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க அங்கே போனாங்கன்னா தாத்தா பாட்டிக்கே உயிருக்கே ஏதாவது ஆகிடும்ன்ற மாதிரி பயமுறுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நிவினும் குமரனும் கிளம்பும் போது காவேரி ஆஸ் யூஸ்வல் நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு ஏதோ ஒரு வகையில் ஹாப்பியாக தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு வகையில் கண்டிப்பாக நிவின் மூலமாக விஜய்க்கு தெரிய வரும் அப்படின்றது எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது. இன்னொரு சைடு பாட்டி நேற்று கேட்டாங்க இல்லையா அந்த ப்ரிவியூவில், அதில் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் அவங்களோட வயிறு பெருசாக இருக்குன்னு மட்டும் ஃபீல் ஆகுது. ஏதோ ஒரு வகையில் குட்டியாக வந்து ஒரு டவுட் வந்துடுச்சு பாட்டிக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்கமிங்கில் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க போல். Because சோகமாக இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது ஒரு சிலருடைய உடம்பு ராசி உடம்பு குறைஞ்சிக்கிட்டே போகும், ஒரு சிலர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலே உடம்பு ஏறி போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டலில் செக்அப் பண்ணோம் அப்படின்னு பாட்டி வந்து சாரதாமா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அப்கமிங்கில் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு சைடு நம்ம விஜயோடைய ஃபீலிங்ஸ் நிஜமாவே மனுஷன் ரொம்ப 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 பாவம், அப்படியே பார்க்கவே முடியல. ஏன்னா எவ்வளோ ஆசை ஆசையாக அந்த சர்ப்ரைஸ் பண்ணி காவேரி கண்டிப்பாக வந்துடுவான்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோடு போனாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு தெரியும் போது அந்த பலூனெல்லாம் போட்டு உடைச்சது, எல்லாத்தையும் தள்ளி விட்டது, பா நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மார்னிங்கே எபிசோட் பார்க்குறதுக்கு. அண்ட் இன்னொரு சைடு நம்ம தாத்தா பாட்டி கான்வர்சேஷன், காவேரியால் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓகே தான். பட் சித்தி வந்து சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நாளைக்கே பசுபதிக்கு பெயில் கிடச்சிருதான் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து ஒரு தப்பும் செய்யாமல் இருந்த விஜய்க்கு பெயில் கிடைக்கல, எல்லா தப்பும் அவர் தான் பண்ணாருன்னு ப்ரூஃபோட காமிச்சு எப்படி பெயில் கிடைக்குது, இதுக்கெல்லாம் ஒரு லாஜிக் வேண்டாமா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. But what to do. And நம்ம கல்யாணி பாட்டி அவங்களுடைய மனசில் இருந்த எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் வெண்ணிலாவோ பசுபதியோ கிடையாது, காவேரி மட்டும்தான். காவேரி எப்படி அவங்க வீட்டில் இருக்கவங்க பேச்சை கேட்குறாலோ அந்த மாதிரி நீ எங்கள் பேச்சை கேளு விஜய், அவங்க அம்மா இறந்து போகும்போது கூட காவேரியை நம்பி உன்னை விட்டு போகலை, எங்களை நம்பி தான் விட்டுட்டு போனாங்க, அதனால எங்கள் பேச்சை கேளு, உனக்கு மன அமைதியாக நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு தந்துட்டா நாங்கள் போயிடுவோம், சந்தோஷமாக கண்ணை மூடிடுவோன்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பாட்டி பேசவும் நம்ம விஜய் போயிட்டு ஹக்லாம் பண்ணி கொஞ்சம் எப்படி சொல்கிறது ஆறுதலாக இருக்கார். ஆக்சுவலாக ஆறுதல் சொல்ல வேண்டியது விஜய்க்கு தான். பட் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துட்டுருக்கு. ஃபைனலி பசுபதி கொலவெறியோட வெளியில் வந்துட்டார். பட் எப்படி சொல்கிறது, பெயில் கிடச்சிருச்சு. அது எப்படி கிடச்சிருச்சு அது இதெல்லாம் வந்து நமக்கு காட்டல, ஏன்னா அப்படி காட்டவும் முடியாது. Because லாஜிக்காக பார்த்தா இப்போதைக்கு அவருக்கு பெயில் கிடைக்காது. பட் கிடச்சிருச்சு. நேராக காவேரியோ விஜயோ பிரிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வராரு. ஆக்சுவலாக இவங்களுக்கு வேலையே வைக்கல, அங்கே ஆல்ரெடி அது நடந்துருச்சுன்றது இவங்களுக்கு தெரியல. பட் இனிமேல் காவேரிக்கு ஃபுல் டாஸ்க்காக அவங்க வீட்லேயே இருக்கிறது தான் வந்து ஃபுல் டாஸ்க்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பெருசாக பண்ண போகிறேன் அப்படின்னு தான் ராகினியும் பசுபதியும் காவேரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் அங்கே காவேரி வீட்டில் குமரனும் இருக்காரு. பசுபதியை பார்த்ததும் எகிரிட்டு வருவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். பட் எதுவுமே இல்லை, அவர் பாட்டுன்னு சைலண்டாக தான் இருக்காரு. இவர் பாட்டுன்னு டைலாக்ஸாக விட்டு காவேரி ஃபைனலி வெளியில் வந்து ஒரே ஷாக் ரியாக்ஷன். இந்த காஸ்டியூமில் தான் லாஸ்ட்டாக வந்து எபிசோட் போச்சு. இனிமேல் வரப்போகிறதெல்லாம் புது எபிசோட் வரதுக்கு தான் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து அப்படியே பசுபதி ராகினியும் விஜய் வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கேயே ஒரு நல்ல உதலாம் வாங்குறாரு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வரப்போகிறதெல்லாம் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான எபிசோட்ஸ் வரும். இங்கே காவேரி கிட்ட ஏதோ பெருசாக பேசிட்டு அப்புறம் தான் விஜய் கிட்ட போயிட்டு அங்கே உத வாங்குவார் போல். ஸோ அப்கமிங் நாளைக்கு விஜய் வர்சஸ் பசு அப்படின்ற மாதிரி ப்ரோமோ இன்னைக்கு வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்கள்.